எல்லாருக்கும் வணக்கங்க. உங்க எல்லாரையும் ட்ரிபிள் சிக்ஸ் மந்த்ரா யூடியூப் சேனலுக்கு வரவேற்பதில் ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய யூடியூப் சேனல் மூலமாக நிறைய பயனினை கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவலை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு தகவல்களுமே உங்களுக்கு சிறந்த முறையில் பயனளிக்கக்கூடிய வகையில் இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். அந்த வகையில் இந்த வீடியோவிலையும் மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தகவலை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய மே மாதம் ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது ஆண்டு சித்திரை மாதம் இருபத்தி நான்காவது நாள் செவ்வாய்க்கிழமை அமாவாசை திருநாள். இந்த அமாவாசை திருநாளில் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான தாந்திரீக பரிகாரம். இதன் மூலமா உங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வற்றாத பணவரவு கிடைக்கும். பணமே வராத இடத்திற்கும் அதிகப்படியான பண புழக்கத்தை கொண்டு வர வைக்கக்கூடிய ரொம்ப சக்தி வாய்ந்த, அதே நேரத்தில் ரொம்ப எளிமை வாய்ந்த தாந்திரீக பரிகாரமாக நாம இதை தாராளமாக சொல்லலாம். அதாவது இது வந்து இதை பற்றின குறிப்பு திருமூலரினுடைய ஏடுகளில இருக்கு. இது வந்து ஒரு மலர் வழிபாடு அப்படின்னு சொல்லலாம். அதாவது வெள்ளிக்கிழமையிலும் அமாவாசையிலும் மல்லிகை பூக்களை பறித்து அதை பணம் வைக்கக்கூடிய பெட்டியிலே வைத்தீர்கள் என்று சொன்னால் பணமே வராத இடத்திற்கும் பணம் வந்து சேரும். வற்றாத ஒரு பணவரவையும் செல்வகடாட்சத்தையும் இந்த ஒரு தாந்திரீகமே உங்களுக்கு கொடுக்கும். அதாவது மல்லிகை பூக்களை வெள்ளிக்கிழமை அல்லது இந்த செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமையும் வைக்கலாம், அமாவாசையிலையும் வைக்கலாம். அல்லது மாதத்துக்கு ஒரு முறை அமாவாசை தோறும் வச்சுட்டு வாங்க போதும். இப்படி வைக்கக்கூடிய பட்சத்துல சர்வ லக்ஷ்மி கடாட்சமும் பண வரவும் குறையாமல் உங்களிடத்துல வந்து சேரும். தாராளமா இதை ட்ரை பண்ணி பாருங்க, நிச்சயமா நல்ல பலன் உண்டு. இது ஃபர்ஸ்ட் விஷயம், நான் ஃபர்ஸ்ட் சொல்லக்கூடிய விஷயம் இது. சரிங்க, நான் கண்டிப்பா செய்யறேன். அடுத்தது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, குங்குமத்தை தயார் செய்து நாம நெட்டிகளில் வச்சுக்கிறது. அதாவது குங்குமத்தை நாம் வந்து வீட்டில் வச்சுருப்போம். அதை நீங்கள் எடுத்துட்டு ஒரு தட்டில் அதை கொட்டிட்டு பரப்பிட்டு சென்டரில் மாதுளை குச்சி பயன்படுத்தி ஸ்ரீ அப்படின்னுட்டு எழுதிட்டு வசி வசி வசின்னு ஆயிரத்தெட்டு முறை சொல்லி அந்த குங்குமத்தை தனியாக குப்பைகளில் எடுத்து சேகரித்து வச்சுட்டு அந்த குங்குமத்தை வலதுகை மோதிர விரலால் கொஞ்சம் எடுத்து நெத்தியில் வைக்கக்கூடிய பட்சத்தில் யாராக இருந்தாலும் எவராக இருந்தாலும் அவர்களுக்கு அற்புதமான அளவிற்கு வசியம் ஏற்படும். இதை வந்து தனவசியம், ஜனவசியம், ராஜவசியம் அப்படின்ட்டு எதுனாலும் சொல்லலாம். பொதுப்படையாக சொல்லணும்னா அற்புதமான வசிய நிலை ஏற்படும். இந்த வசியம் என்ன செய்யும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களிடத்துல அத்துணையுமே ஈர்த்து வர செய்யும். இது எப்படி இடுன்னு பார்த்தீங்கன்னா, வலதுகை மோதிரவர்களால் கொஞ்சம் குங்குமத்தை எடுத்துட்டு நெற்றி பொட்டில், அதாவது இரண்டு புருவம் இணையக்கூடிய அந்த இடத்துல கிழக்கு பக்கமாக நீங்கள் நின்றுட்டு வசி வசின்னு சொல்லிட்டு நூற்றி எட்டு முறை நீங்கள் அந்த குங்குமத்தை நெற்றியில இட வேண்டும். இப்படி செய்வதின் மூலமாக உங்களுக்கு பண வரவு அற்புதமாக கிடைப்பதை நீங்கள் பார்க்கலாம். இதையும் நீங்க செய்யுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு. ஆஸ் யூஷுவல் நம்ம எப்பயுமே சொல்றதா, அமாவாசை வந்ததுனாலே பித்ரு வழிபாடு மற்றும் குலதெய்வ வழிபாடு அவசியம். எப்படி குலதெய்வ வழிபாட்டிற்கு பௌர்ணமி ரொம்ப ரொம்ப முக்கியமோ அதே மாதிரி பித்ரு வழிபாட்டுக்கு அமாவாசை ரொம்ப முக்கியம். ஏன்னா ரெண்டுமே ஒன்று தான். கிட்டத்தட்ட பித்ரு வழிபாடு குலதெய்வ வழிபாடு ரெண்டுமே ஒன்று தான், ரெண்டும் டிஃப்ரெண்ட்லாம் ஒன்றும் கிடையாது. ஏன்னா நம்மோடு வாழ்ந்து மறைந்த நம்மளுடைய முன்னோர்களை வணங்கக்கூடிய அந்த ஒரு நாள் தான் பார்த்தீங்கன்னா இந்த பித்ரு வழிபாட்டு நாள் அப்படின்னு சொல்றது அமாவாசை அப்படின்னு நாம சொல்றோம். அந்த அமாவாசை நாள்ல நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மறவாமல் பசுமாற்றுக்கு உணவு கொடுக்கணும். வைக்கப்புல்லோ, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வாழைப்பழமோ வெள்ளை சாதத்துல கருப்பு எள்ளோ கலந்து பசுமாட்டுக்கு நீங்க உணவாக கொடுக்கும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய அத்தனை விதமான பித்ருதோஷமும் நீங்கும். இந்த பித்ருதோஷமாகப்பட்டது ஜாதக கட்டத்தை பார்த்தீங்கன்னா ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாம். லக்னத்திலிருந்து ஐந்தாவது இடத்துல பாவ கிரகங்கள் உட்காரும் போது அவர்களுக்கு பித்ருதோஷம் என்ற ஒரு அமைப்பு இருக்கும். இந்த பித்ருதோஷம் வந்ததுனாலே எதை நாம தொட்டாலும் நெகட்டிவ் தான். உயர்ற மாதிரி உயருவோம், சடீர்னு கீழே தாழ்ந்து போயிடும். இப்படி உங்களை ஏற்றி இறக்கி விடக்கூடிய ஒரு அமைப்பு இந்த பித்ரு தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி எல்லா தடையுமே ஏற்படுத்தும். திருமண தடை ஏற்படுத்தும், குழந்தை பாக்கியத்துல தடை ஏற்படுத்தும், இப்படி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த மாதிரியான அந்த முன்னேற்றத்திற்கான பிரச்சனையை கொடுக்கறது பித்ருதோஷம். அதை நீங்க தவிர்க்கணும். தொடர்ந்து பதினோரு மாதங்கள் அமாவாசை தோறும் இந்த ஒரு விஷயத்தை நீங்க செய்யணும். இப்படி செய்யறதுனால உங்களுக்கு சிறப்பான பலன்கள் யாவும் கிடைப்பதை உங்களால பார்க்க முடியும். இது ஒரு மிக முக்கியமான விஷயம். அடுத்து பார்த்தீங்கன்னா திருஷ்டி சுத்தி போடுவது. அமாவாசைனாலே திருஷ்டி சுத்தி போடுற பழக்கம் மிக மிக முக்கியமானது. முதல் பலி எலுமிச்சை பலி. எலுமிச்சை பலியை கா காட்டிலும் பார்த்தீங்கன்னா ச சிறப்பு வாய்ந்தது பூசணிக்காய் பலி. வெள்ளை பூசணி இருக்கு இல்லையா, அதை வந்து சுத்தி போடுறது அற்புதமான அமைப்பா இருக்கும். ஏன்னா இந்த ஒரு பூசணிக்காய் என்பது மிக உயர்ந்த பலியாக சொல்லப்படுகிறது.
சரிங்களா? இந்த சைவ பலி சைவ பலியில ஊமத்த பலி, எலுமிச்சங்காய் பலி, பூசணி பலி என்று சொல்லுவோம். அதில் இந்த பூசணி பலி மிக உயர்ந்த பலியாக சொல்லப்படுகிறது. உங்களினுடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவதாக இருக்கும். அமாவாசை தோறும் திருஷ்டி சுத்தி போடுவது என்பது நல்ல ஒரு மாற்றம். இது வந்து மனிதர்களுக்கு மட்டும் இல்லாமல் வீட்டுக்கு சுத்தி போடலாம், வண்டி வாகனங்களுக்கு சுத்தி போடலாம். இப்போ நீங்கள் சுத்தி போட்டீங்கன்னா ரொம்ப நல்ல பலன்கள் யாவும் கிடைக்கும்ட்டு உறுதியாக சொல்லலாம். அதே மாதிரி அமாவாசை திருநாள் அன்று கோலம் போடக்கூடாது. அது உங்களுக்கு தெரியும் நான் நினைக்கிறேன். வீட்டு வாசல் முன்னாடி கோலம் போடக்கூடாது. காரணம் என்னன்னா, அன்று பித்ருக்கள் நம்மளுடைய வீட்டை உள்ள வந்து பார்ப்பாங்க, நம்மளை ரட்சிக்க, காக்க, அருள் புரிய. ஸோ அவர்கள் வரும்போது தெய்வத்தினுடைய அந்த அம்சம் என்று சொல்லக்கூடிய நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷனை இழுத்து கொடுக்கக்கூடிய அந்த ஒரு கோலங்களை நாம் வீட்டு வாசல் முன்னாடி வரையும் போது அவர்கள் அந்த கோலத்தை தாண்டி வர முடியாத அந்த சூழ்நிலை ஏற்படும். இதன் மூலமாக உங்களுக்கு அவர்களுடைய அருளாசி கிடைக்காம போகிறதுக்கும் அவர்கள் உள்ள வர்றதை தடுத்து நிறுத்தக்கூடிய அமைப்பும் ஏற்படும். ஸோ அதனை தவிர்க்கும் விதமாகத்தான் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, கட்டாயமாக அமாவாசை நாளன்று கோலம் போடக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இது ஒரு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுகிறது. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை அவசியம் இந்த சித்திரை அமாவாசை நாளில் கடைபிடித்து பயனை பெறுங்க. மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். போடலாம், வண்டி வாகனங்களுக்கு சுற்றி போடலாம். இப்போ நீங்கள் சுற்றி போட்டிங்கன்னா ரொம்ப நல்ல பலன்கள் யாவும் கிடைக்கும்ட்டு உறுதியாக சொல்லலாம். அதே மாதிரி அமாவாசை திருநாள் அன்று கோலம் போடக்கூடாது. அது உங்களுக்கு தெரியும் நான் நினைக்கிறேன். வீட்டு வாசல் முன்னாடி கோலம் போடக்கூடாது. காரணம் என்னன்னா, அன்று பித்ருக்கள் நம்மளுடைய வீட்டை உள்ள வந்து பார்ப்பாங்க, நம்மளை ரட்சிக்க, காக்க, அருள் புரிய. ஸோ அவர்கள் வரும்போது தெய்வத்தினுடைய அந்த அம்சம் என்று சொல்லக்கூடிய நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷனை இழுத்து கொடுக்கக்கூடிய அந்த ஒரு கோலங்களை நாம் வீட்டு வாசல் முன்னாடி வரையும் போது அவர்கள் அந்த கோலத்தை தாண்டி வர முடியாத அந்த சூழ்நிலை ஏற்படும். இதன் மூலமாக உங்களுக்கு அவர்களுடைய அருளாசி கிடைக்காம போகிறதுக்கும் அவர்கள் உள்ள வர்றதை தடுத்து நிறுத்தக்கூடிய அமைப்பும் ஏற்படும். ஸோ அதனை தவிர்க்கும் விதமாகத்தான் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, கட்டாயமாக அமாவாசை நாளன்று கோலம் போடக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இது ஒரு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுகிறது. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை அவசியம் இந்த சித்திரை அமாவாசை நாளில் கடைபிடித்து பயனை பெறுங்க. மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். முக்கியமான காரணமாக பார்க்கப்படுகிறது. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை அவசியம் இந்த சித்திரை அமாவாசை நாளில் கடைபிடித்து பயனை பெறுங்க. மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம்.